வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
சேலம் ஆட்டியம்பட்டி பகுதியில் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த காவல் உதவி ஆய்வாளர் ராமன் மற்றும் தலைமை காவலர் ராமச்சந்திரன் ஆகியோர் அப்பகுதியில் சென்ற கனரக சரக்கு வாகனங்களை நிறுத்தி சோதனை என்ற பெயரில் வசூல் வேட்டை நடத்தினர். இது தொடர்பான வீடியோ வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியது. இருவரையும் காவல் ஆணையாளர் பிரவீன்குமார் அபிநயோ ஆயுதப்படைக்கு இடமாற்றம் செய்து உத்தரவிட்டார்.
தஞ்சாவூர் அண்ணா நகரைச் சேர்ந்தவர் அன்பழகன் தனலட்சுமி தம்பதியினர். இவரது மகள் தாரிணி. அன்பழகன் தையல் கடையில் வேலை செய்து வருகிறார். குடும்பத்தின் வறுமையை உணர்ந்த தாரிணி மேல்நிலை படிப்பில் நல்ல மதிப்பெண் எடுத்து தஞ்சை அரசு கல்லூரியில் BBA முதலாம் ஆண்டு படித்து வருகிறார். வறுமை காரணமாக கல்லூரிக்கு தினமும் நடந்தே செல்கிறார். இம்மாணவியை பற்றி அறிந்த இக்கல்லூரியில் படித்த முன்னாள் மாணவர்கள் தாரணிக்கு உதவ முன்வந்தனர். மாணவிக்கு 50,000 ரூபாய் கொடுத்து உதவினர். தென்காசி மாவட்டம் சுரண்டை அருகே திருச்சிற்றம்பலத்தில் இருந்து ஆனைக்குளம் பகுதிக்கு விவசாய பணிக்காக ஆட்களை ஏற்றிக்கொண்டு லோடு ஆட்டோ சென்று கொண்டிருந்தது. வாடியூர் கிராமத்திற்கு அருகே வந்தபோது குறுக்கே நாய் வந்ததால் வண்டியை திருப்ப ஓட்டுநர் தேவேந்திரன் முயற்சித்துள்ளார். அப்போது கட்டுப்பாட்டை இழந்த ஆட்டோ கவிழ்ந்தது. இதில் ஜானகி, வள்ளியம்மாள், பிச்சி ஆகிய 3 பெண் கூலி தொழிலாளிகள் சம்பவ இடத்திலேயே பலியானார்கள். மேலும் அதில் பயணம் செய்த 14 பேர் படுகாயமடைந்தனர். அவர்கள் தென்காசி அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மதுரை மாவட்டம் மேலூரில் அதிமுக உறுப்பினர்களுக்கு அடையாள அட்டை வழங்கும் நிகழ்ச்சி கிழக்கு மாவட்ட செயலாளர் ராஜன் செல்லப்பா MLA தலைமையில் நடைபெற்றது.
ஆனால் எங்களுடைய மாண்பு பொதுச் செயலாளர் இங்க இருக்கிற பிஜேபி கட்சி தலைவர் அண்ணாமலையை பார்த்து இரண்டே இரண்டு கேள்விதான் கேட்டார். ஒன்று, 500 திட்டங்களை 100 நாளில் கொடுப்பேன் என்று சொன்ன தேர்தல் காலத்தில் சொன்ன அண்ணாமலை அவர்களே, இதுவரை ஒரு திட்டத்தையாவது கோயம்புத்தூருக்கு கொண்டு வந்தீர்களா என்ற கேள்வியை கேட்டார். நீங்கள் சொல்வதெல்லாம் பொய் என்று சொன்னார். இதை தவிர பிஜேபி தலைவர் அண்ணாமலை அவர்களை எங்கள் தலைவர் பொதுச் செயலாளர் விமர்சிக்கவில்லை, கூச்சவில்லை. இவருடைய பேச்சு அளவுக்கு அதிகமாக போறதுனால மன அழுத்தத்தின் காரணமாக தன்னுடைய பதவி பறிக்கப்பட போகிறது, தன்னுடைய கட்சி 4வது இடமா 5வது இடமா இனிமேல் தமிழகத்தில் ஊன்றப் போவதில்லை, தனக்கு அந்த பதவி இல்லை என்றவதில் இருக்காரு. அவர் போக்கத்தவரும் போலீஸ் வந்து கிராமத்தை சொல்லுவாங்க, அது மாதிரி இப்ப போலீஸார் நல்ல வேலையா போச்சு. இவர் இங்க வந்து போக்கத்தவர் அரசியல்ல வந்து அண்ணா அரசியலே தமிழக நாகரிக அரசியலே கெடுத்துக்கிட்டு இருக்காரு. என்ன கோர்ட்ல வரும்போது அவங்க அவங்க குறைக்கிறதுக்காக நம்ம திருப்பி குறைக்க கூடாது.
தன்னுடைய பதவியை போய்விட்டு வந்து வெறியோடு அவர் கடிப்பதற்காக நம்ம திரும்பி கடிக்கக்கூடாது. என்ன போய் சொல்லி நீங்க தெரிஞ்சிருப்பீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அநாகரிகமான பேச்சாளராக அண்ணாமலை மிக மோசமாக மன அழுத்தத்தோடு எல்லா நண்பரும் சொன்ன மாதிரி எங்க நெடுமினிஸ்டர் சொன்ன மாதிரி இவரை ஏற்காடுல இதுல கொண்டு ஏர்வாடி கொண்டு சேர்க்க வேண்டிய நிலைமையில இருக்கிறாரே தவிர அந்த கட்சியை பக்குவமாக அழைத்துச் செல்லக்கூடியவராக இல்லை.
மத்திய கிழக்கு மற்றும் அதனை ஒட்டிய வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி நாளை உருவாக வாய்ப்புள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இது தொடர்ந்து மேற்கு வடமேற்கு நோக்கி நகர்ந்து தெற்கு ஒடிசா, வடக்கு ஆந்திரா கரையோரம் அதற்கடுத்த 2 நாள் நிலவக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் நாளை மத்திய கிழக்கு மற்றும் அதனை ஒட்டிய தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகள் மற்றும் தென்மேற்கு மற்றும் அதனை ஒட்டிய தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகள், மத்திய மற்றும் வடக்கு அந்தமான் கடல் பகுதிகளிலும் சூறாவளி காற்று வீசக்கூடும் என்பதால் அந்த பகுதிகளுக்கு மீனவர்கள் செல்ல வேண்டாம் என்று எச்சரித்துள்ளது. மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக இன்று முதல் செப்டம்பர் 1ஆம் தேதி வரை தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது.
தமிழ்நாடு வெற்றிக் கழகம் கட்சியின் முதல் மாநாடு விழுப்புரம் விக்கிரவாண்டி அருகே வீசாலை கிராமத்தில் செப்டம்பர் 23 நடக்கிறது. இதில் 1.5 லட்சம் பேர் கூடுவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது.
எங்கள் தலைவர் அவர்கள், தளபதி அவர்கள் காவல்துறையிடம் மனு கொடுத்துருக்குறோம். அது சம்பந்தமாக எதுவாக இருந்தாலும் தலைவர் அவர்கள் முறைப்படி அறிவிப்பார். எல்லாரும் ஒரு ஒரு தேதி ஒன்று ஒன்று மாநாடுக்கு சொல்கிறாங்க. அது வந்து தலைவர் எந்த தேதின்றது அறிவிக்கிறாரோ அதுதான் கரெக்டான தேதி.
சார், எந்த தேதி கேட்டீங்க? எந்த தேதி மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்கீங்க?
இப்ப என்ன சார் பெட்டிஷன் கொடுத்துருக்கீங்க?
கொடுத்துருக்குறோம்.
அதான் எந்த தேதி சார்?
இல்ல, இப்ப என்ன பெட்டிஷன் கொடுத்துருக்கீங்க?
எந்த டேட்ல கொடுத்துருக்கீங்க
எந்த லொகேஷன் பெட்டிஷன் கொடுத்துருக்கீங்க?
இல்லை, விக்கிரவாண்டிக்கு கொடுத்துருக்குறோங்க. அது தேதி வந்து தலைவரை வந்து அறிவிப்பார்.
சார்? ஏற்கனவே திருச்சியில் கேட்டிருந்தீங்க, அனுமதி மறுக்கப்பட்டிருக்கு. இப்போ இந்த விழுப்புரத்துலையும் கொடுத்துருக்கீங்க.
இல்லை சார், கொடுத்துருக்குறோம். அதான் போலீஸ் அனுமதி கேட்டு கொடுத்துருக்குறோம். தலைவர் வந்து அதை அறிவிப்பார்.
திருப்பூர் மாவட்டம் நொய்யல் நதிக்கரையில் அமைந்துள்ளது சாமளாபுரம் குளம். 110 ஏக்கர் பரப்பளவு கொண்ட இக்குளம் அதிகப்படியான பாசன பரப்புக்கு பயன் தருவதுடன் ஏராளமான உள்நாட்டு வெளிநாட்டு பறவைகள் மற்றும் விலங்குகள் தஞ்சமடையும் இடமாகவும் உள்ளது. சுற்றுவட்டார கிராமங்களுக்கு நீர் ஆதாரமாக உள்ள இக்குளம் கடுமையாக மாசடைந்து கிடந்தது. கடந்த 2021 திருப்பூர் மேற்கு ரோட்டரி சங்கத்தின் தீவிர முயற்சியால் சாமளாபுரம் குளம் மட்டுமின்றி 60 ஏக்கர் பரப்பளவு கொண்ட பள்ளப்பாளையம் குளமும் தூர்வாரப்பட்டது. இப்பணிகள் நடந்து முடிந்த 2 ஆண்டுகளுக்கு மேலாகியும் 20 கிலோமீட்டர் சுற்றுவட்டாரத்தில் உள்ள கிராமங்களின் நிலத்தடி நீர்மட்டம் அதிகரித்துள்ளது.
இந்த ரோட்டரி அமைப்பு அறக்கட்டளை மூலமாக மேலும் வேட்டுப்பாளையம் குளத்தை தூர்வார தற்போது 2024 மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் அனுமதி கோரியுள்ளோம். அனுமதி கிடைத்தவுடன் எங்களது மங்களம் பகுதியில் உள்ள வேட்டுப்பாளையம் குளம் சுமார் 21 ஏக்கரா பரப்பளவு கொண்டது. அந்த குளத்தையும் தூர்வாரி உபரியாக செல்லும் நொய்யல் நதிகளில் செல்லும் மழை காலத்தில் உபரியாக செல்லும் நீரை மோட்டார் பம்ப் மூலம் பம்ப் செய்து பைப் குழாய் வழியாக அந்த வேட்டுப்பாளையம் குளத்திற்கு கொண்டு வரும் திட்டத்தையும் செயல்படுத்த ஆவணம் செய்துள்ளோம். மாவட்ட நிர்வாகத்தின் அனுமதியும் கிடைத்தவுடன் விரைவாக திட்டத்தை செயல்படுத்தினால் தற்பொழுது வடகிழக்கு பருவமழையும் தென்மேற்கு பருவமழையும் பெய்து நொய்யல் நதியிலே உபரியாக செல்லக்கூடிய மழை நீரை ஓரளவு சேகரித்து நமது வேட்டுப்பாளையம் குளத்திற்கு நீரை நிரப்பினால் மேலும் ஒரு சில கிராம பகுதியில் கிட்டத்தட்ட ஒரு 3-4 கிலோமீட்டருக்கு தண்ணீர் நிலத்தடி நீர் மட்டம் செறிவூட்டப்படும் என்பதையும் இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கின்றோம். இதற்காக மாவட்ட நிர்வாகத்தின் அனுமதியும் கிடைத்தவுடன் நமது பகுதியில் உள்ள தன்னார்வலர்களை வைத்து அந்த திட்டத்தையும் நிறைவேற்றி தருகிறோம் என்பதை உறுதியளிக்கின்றோம்.
கோடைக்காலத்தில் கூட இப்பகுதிகளில் நிலத்தடி நீர் குறைவதில்லை என விவசாயிகள் கூறுகின்றனர்.
எங்களுடைய கிராமம் சாமனாபுரம் குளத்துக்கும் பல்லவாளையம் குளத்திற்குள்ளிருந்து கிட்டத்தட்ட 10 கிலோமீட்டர் தள்ளி இருக்கிறது ஆட்டையம்பாளையம். இன்றைக்கு சாமனாபுரம் குளமும் பல்லவாளையம் குளமும் மங்கள மேற்கு லோட்டரியும் நீர் மேலாண்மை குழுவால் தூர்வாரப்பட்டு இன்றைக்கு அந்த தண்ணி நிலத்தடி நீர் செறிவூட்டுவதனுடைய விளைவாக எங்களுடைய கிராமத்தில் 30 அடியில் கிணத்தில் தண்ணீர் இருக்கிறது. இந்த இப்படி செய்திருப்பது என்பதை மனதார நாங்கள் மங்கள மேற்கு லோட்டரிக்கும் நீர் மேலாண்மைக்கும் குழுவுக்கும் பாராட்டுதலை சொல்லுகிற அதே நேரத்தில் நான் ஏற்கனவே சின்னாடிபாளையம் குளத்தை தூர்வாரினார்கள். அந்த தூர்வாருகிற போதே சொன்னேன், பொது ஆர்வலர்கள் எல்லாம் பல்வேறு குளங்கள் இருக்கிறது, இதை தூர்வாரினால் சிறப்பாக இருக்கும் என்று சொல்லியிருந்தேன். ஒரு பத்திரிகை வாயிலாக, Dinamalar பத்திரிகை வாயிலாக ஒரு செய்தி கொடுத்திருந்தேன். அதற்கு பின்னால் இன்றைக்கு கிட்டத்தட்ட ஒரு 6, 7, 8 ஆண்டுகள் கழித்து சாமனாபுரம் குளமும் பல்லவாளையம் குளமும் தூர்வாரப்பட்டு இருக்கிறது. இது உள்ளது உள்ளபடியே மனதார வாழ்த்துகிறோம். அதே போல இன்றைக்கு சாமனாபுரம் குளத்தில் இருக்க அருகாமையில் இருக்கிற நொய்யலாற்றில் மழைக்காலங்களில் வீண் போகிற தண்ணீரை குழாய் மூலியமாக அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தைப் போல குழாய் மூலியமாக பல்ராயம்பாளையம் குளம் பெரிய குட்டையாக இருக்கிறது. அந்த குட்டைக்கு தண்ணீர் கொண்டு வருவார்களே ஆனால் 63 வேலம்பாளையம், ராசா கோண்டம்பாளையம், சுக்கம்பாளையம், நடுப்பாளையம், கோடாங்கிபாளையம் போன்ற பல்வேறு பகுதிகள் விவசாயிகள் நிலத்தடி நீரே இல்லாமல் மானம் பார்த்த பூமியாக இருக்கிறது. பிஏபியும் அவர்களுக்கு பாசனத்திற்கு பிஏபி வாய்க்காலும் இல்லை. அப்பேற்பட்ட அந்த விவசாயிகள் வளம் பெறுவதற்கு அந்த குளத்திற்கும் தண்ணீர் கொண்டு வர வேண்டும் என இதன் மூலம் கேட்டுக்கொள்கிறேன்.
ரோட்டரி சங்கத்தின் அறப்பணியை விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் பாராட்டினர்.
மதுரை அண்ணா நகரைச் சேர்ந்தவர் தியாகராஜன், வயது 75. இவர் திருப்பரங்குன்றம் கோயிலில் தரிசனம் செய்ய வந்தார். அப்போது கோயில் அருகே கடையையொட்டி காரை நிறுத்தினார். கடையை மறைத்தவாறு நிறுத்தப்பட்ட கார் மீது 2 கடை உரிமையாளர்கள் குப்பைகளை காரில் வீசினர். இதனால் முதியவருக்கும் கடை உரிமையாளர்களுக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டது. இதில் கடை உரிமையாளர்கள் முதியவரை தாக்கியதில் அவருக்கு தலையில் பலத்த காயம் ஏற்பட்டு தனியார் மருத்துவமனையில் அட்மிட் செய்யப்பட்டார். கடை உரிமையாளர்கள் மீது முதியவர் போலீசில் புகார் அளித்தார். விசாரணை நடத்திய போலீசார் கடை உரிமையாளர் ஒருவரை கைது செய்தனர். மற்றொருவர் தலைமறைவானார். போலீசார் ஒரு தலைபட்சமாக செயல்படுவதாக கூறி வணிகர் சங்கம் சார்பாக கடை உரிமையாளர்கள் கடை முன்பு கருப்பு கொடி கட்டி கடையடைப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் திருப்பரங்குன்றம் சுற்று வட்டார பகுதி முழுவதும் வெறிச்சோடி காணப்பட்டது. போராட்டக்காரர்களுடன் காவல்துறையினர் பேச்சுவார்த்தை நடத்தினர். முதியோர் மீது நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்ததை தொடர்ந்து கடையடைப்பு வாபசானது.
கோஷத்தோட டைம் கொடுத்துருக்கீங்களா?
ஆ சரி,
இப்போ கோஷமா இல்ல ரோடு மறியல்?
கோஷத்தோட இருங்க, அவ்வளவுதான்.
இல்ல
வீடு நல்லது நல்லது
ரோடு நம்ம சொல்லவே இல்லையே.
நல்லது நல்லது
நம்ம போய் அரெஸ்ட் ஆகும், அரெஸ்ட் ஆனா நாங்க ரெக்கார்ட் ஆகும். யாருக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நல்லது.
நம்ம அரசாங்கம் ரெடி ஆகும். இந்த விஷயம் அதிகாரிகள் பார்வைக்கு போகணும், அவ்வளவுதான்.
இல்லை, நீங்கள் சொல்லிட்டீங்க, சொன்னது மேலே சொல்லிட்டான். அதெல்லாம் தவறு நடவடிக்கை. ரோடு மறியல் எதுவும் பண்ணலை.
இல்ல சாலை மறியல் பண்ணல. சாலை மறியல் இருந்து இது நடவடிக்கை தான் அடுத்த சாலை மறியல்.
வீடியோ எடுத்துக்க.
ஆமா, இல்ல எடுங்க. நாங்க சாலை மறியல் எதுவும் பண்ணல. ஒரு வார கால அவகாசம், ஒரு வாரத்துக்குள்ள இதுக்கு மேல நடவடிக்கை எல்லாம் கண்டிப்பா சாலை மறியல். மாற்று கருத்தே கிடையாது. ஒரு வாரம் தொடர் போராட்டம்.
அப்படியே கலைஞ்சு போறீங்க, இப்போ கலைஞ்சு போறீங்க, கலைஞ்சு போறீங்க.
ஆமா, இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ வந்து இதை வந்து நாங்க கமிஷனர்ட்ட போய் ஒரு மனு கொடுக்க போறோம். அடுத்தது நீங்க 50 பேரும் கமிஷனர் பார்த்துருவோம்.
சரி, ரைட்டு.
இப்போ கமிஷனர் நாங்க பார்த்துட்டு கமிஷனர் மனு கொடுத்துறோம்.
தெளிவா சொல்லிருங்கண்ணா, தெளிவா சொல்லிருங்க.
ஆனா தெளிவா
அது வந்து இன்னும் ஒரு வாரத்தை நடவடிக்கை எடுக்கலன்னா
கண்டிப்பா நடவடிக்கை இல்ல. நீங்க எடுத்த தவறான நடவடிக்கை வாபஸ் ஆனா போதும். எங்களுக்கு நீங்க எடுத்த தவறான நடவடிக்கை காவல்துறை வாபஸ் ஆனா போதும். ஒரு வாரம் கருத்து ஒரு வாரம் நம்ம சென்னையில் தான் இருக்காங்க. டிஜி ஆஃபீஸ் கண்டிப்பா முற்றுகையிடல. எங்களுக்கு ஒரு நியாயமான விஷயம் வேணும். நாங்க சட்டத்தை மீறி எதுவும் கேட்கல. நீங்க ஆதாரங்களின்படி யாரு தப்புலாம் அவங்க மேல நடவடிக்கை எடுத்தா போதும்.
ஏன் நாங்க தப்பா கேட்கல, சட்டப்படி என்னவோ அதான் கேட்கறோம்.
அதை பண்றோம். அவ்வளவுதான்.
எங்களுக்கு நீங்க கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. ஒரு வியாபாரிக்கு சப்போர்ட் பண்ணாதான் நாளை பின்ன இதாகும்.
முதல்ல கார் நிப்பாட்டினதே அஃபென்ஸ் தானே. நோ பார்க்கிங்ல பார்க்கிங் கிடையாது.
இங்க பார்க்கிங் கிடையாது. இல்ல, அவர்கிட்ட காசு இருக்குல்ல.
அதுவுமே போற போல அந்த கடை பையனை திட்டிட்டு போயிருக்காரு அவரு.
இல்ல, அவர்கிட்ட காசு இருக்குல்ல, அதெல்லாம் நீங்க பேசக்கூடாது.
நீ என்னடா சொல்றது?
அவர்கிட்ட காசு.